வணக்கம் நண்பர்களே. இது வந்து எலெக்ஷன் சீசனு. இப்போ எல்லாருமே ஓட்டு கேட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் வியாதிகள் அத்தனை பேரும். அவங்க கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, சிபில் அப்படிங்கிற ஒரு கொடுஞ்சிறை இந்தியாவில் எல்லார்த்தையும் தூக்கி உள்ள வச்சிருக்குது. மிடில் கிளாஸ் ஆகட்டும், டவுன் ட்ரோடன் ஆகட்டும், நடுத்தர மக்களும் கீழ்த்தட்டு மக்களும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த சிபில்ல. இந்த சிபிலை ஒழிக்க முடியுமா உங்களால? கேள்வி கேளுங்க. அதே மாதிரி பல நிரபராதிகள், விசாரணை கைதிகள் எந்த குற்றமும் செய்யாம ஜெயிலில் இருக்கிறாங்க. இவங்களை இவங்களால ரிலீஸ் பண்ண முடியுமான்னு கேளுங்க. வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிட்டு இருக்குது. அதற்கு காரணம் என்ன? இன்னைக்கு எம்எஸ்எம்இ செக்டர், குறுந்தொழில்கள் அழிஞ்சிட்டு வருது இந்தியாவில். இதற்கு காரணம் என்ன? இதைய காப்பாற்ற முடியுமா உங்களால கேளுங்க. ரெண்டாவது, தொழில் செய்வதற்கு கடன் கிடைக்கிறது இல்லை. லோ லோ லோன்னு எல்லாம் அலையிறோம். அதுக்கு லோன் வாங்கி கொடுக்க முடியுமா இவங்களாலன்னு கேளுங்க. அது மட்டும் அல்லாம மார்க்கெட்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு சிறு தொழில் செய்யறோம், அந்த தொழிலில் ஜெயிச்சு வெளியே வர்றதுக்கு மார்க்கெட்டிங் நல்லா இருக்கணும். அந்த மார்க்கெட்டிங்ல எங்க நம்ம மாட்டுறோம் அப்படின்னு கேட்டா, கன்சைன்மெண்ட் பேசிஸ் அப்படிங்கிற ஒரு கேடுகெட்ட வார்த்தை, கேடுகெட்ட கான்செப்ட் இந்தியாவில் இருக்குது. பொருளை வாங்கி கடையில வச்சிருவான், வித்ததுக்கு அப்புறம் தான் காசு கொடுப்பான். கார்பரேட்ஸ் தான் இதுல ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளை போன்ற சிறு தொழில் முனைவோர்களும் சிறு விவசாயிகளும் பெரும் விவசாயிகளும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கேள்விகளை அரசியல்வாதிகள் கிட்ட கேளுங்க, எவனாச்சும் வாய் திறக்கணான்னு பாருங்க. ஏன்னா எந்த கட்சியா இருந்தாலும் சரி, சிபில் என்னும் கொடுஞ்சிறையிலிருந்து மக்களை உங்களால் மீட்டெடுக்க முடியுமா முடியாதா? நீ சொத்து சேர்த்து வச்சிருக்கிற ஏகப்பட்ட கோடிகள், ஆயிரம் கோடிகளுக்கு மேல வெளிநாடுகள்ல பதுக்கி வச்சிருக்கிற, வெளிநாடுகள்ல இடம் வாங்கி வச்சிருக்கிற அந்த பணத்தை கொண்டு வந்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை உயர்த்த முடியுமா, மீட்டெடுக்க முடியுமா உன்னால? நேரடியா கேள்வி கேளுங்க. இதையெல்லாம் தவிர்த்து கண்ட கருமாந்திரத்தை உளறிட்டு நம்மளைய கொண்டு வந்து பாலும் கிணத்துல தள்ளுறதுக்கு இவனுங்க எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. இந்த தடவை ஏமாந்தீங்க, இதே கதிதான் நம்மளுக்கு, மேலுக்கு வரவே மாட்டோம். கேள்விகளை கேட்காம உரைச்சு அடிக்காம இருந்தா நம்மளைய சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருப்பானுங்க. அவ்வளவுதான்.